20 முதல் 25 மாவட்டத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போதுங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, வெயில் அடிக்குமா இல்லை மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குமா, அதில் குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் மழை ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பதிவாகும். ஏன்னா இந்த 24 ஹவர்ஸ் அப்படிங்கிறது நாளை ஒரு நாள் மட்டுமே கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இந்த கன முதல் மிக கனமழைங்கிறது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரங்கள், அது நாளை தினங்கள் வரைக்கும் அது தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகும். இன்றைக்கும் நமக்கு நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. ஆகவே நம்ம கடந்த சில நாட்களாக மழை சற்று ஓய்வு கொடுப்பது போல இருந்தாலும் மறுபடியும் கனமழைங்கிறது நிறைய மாவட்டங்களில் தீவிரமாகி இருக்குங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவுங்கிறது அதிகமாகவே பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. முதலாவதாக தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எந்த அளவிற்கு தீவிரமாகி இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழையானது நிச்சயமாக பதிவாகிறோம். தென் தமிழக மாவட்டங்களில் மதுரை, பேரையூர், திருமங்கலம், உசிலம்பட்டி, வாடிப்பட்டி போன்ற பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் இன்னும் பல்வேறு பகுதிகளில் திண்டுக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக மேற்கு பகுதிகள் பழனி, ஒட்டன்சத்திரம், கொடைக்கானல் போன்ற பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு மழை பொழிவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மதுரை, அதை தொடர்ந்து சிவகங்கை, மானாமதுரை உள்ளிட்ட பகுதிகள், காரைக்குடி போன்ற இடங்களிலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமடையும். சிவகங்கை மாவட்டங்களை தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்திலும் கனமழை உண்டு. சிவகாசி, விருதுநகர் நகர பகுதிகள், அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சாத்தூர் போன்ற பகுதிகள்லாம் விட்டு விட்டு நமக்கு நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். பெரும்பாலும் மாலை முதல் நள்ளிரவுக்குள்ளாக இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. ராமநாதபுரம், முதுகளத்தூர், கமுதி போன்ற பகுதிகள், இன்னும் நிறைய இடங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ராமேஸ்வரம் போன்ற இடங்களிலும் பரவலாக நமக்கு மழையானது தீவிரமடையும். அதுக்கப்புறமா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிதமான மழையாக இருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் சில பகுதிகளில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையுமாக நிச்சயமாக பதிவாகும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது இன்று வரைக்கும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்று வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கு. நாளைய தினங்கள் அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை தீவிரம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள் தாங்க ரொம்ப கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. தேனி மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக தீவிரமான மழை பொழிவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா தேனியில் மழை வருமான்னு சொல்லி ரொம்ப நாளாக நம்ம கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தேனி மாவட்டத்தில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் நல்ல ஒரு கடுமையான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தேனி மாவட்டங்களை நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தேனி மாவட்டங்களை தொடர்ந்து நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளிலும் இடைவிடாத கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். கோயம்புத்தூர், நீலகிரியில மழை விடவே வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு நல்ல ஒரு மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். நாளைய தினங்களில் கனமழை நமக்கு தொடர்ந்து பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக மழையானது மிதமான மழை வரைக்கும் தொடர்ந்து நமக்கு நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஆகவே தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு பரவலாக இடி மழை பொழிவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இங்க மட்டுமே நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. உள் மாவட்டத்திலும் கடுமையான கனமழையானது தீவிரமடைய போது. உள் மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா குறிப்பாக சேலம், நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளில் கனமழையானது தீவிரமடையும். சேலம் மாவட்டங்களில் தலைவாசல், ஆத்தூர், சின்ன சேலம் பகுதிகள், அதை தொடர்ந்து சேலத்தில் இருக்கக்கூடிய மேட்டூர் பகுதிகள், தம்மம்பட்டி இது போன்ற பகுதிகளிலும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு. நமக்கு நாமக்கல், ராசிபுரம் பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக கனமழை இருக்கும். கரூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பகுதியாக கனமழை இருக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அப்போ இவ்வளவு மாவட்டங்களில் பாருங்க எவ்வளவு கனமழையானது தீவிரமாகி கொண்டிருக்குன்னு. வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். அதுல குறிப்பா இன்று வரைக்கும் நல்ல ஒரு அதிக மழை பொழிவுங்கிறது சொன்ன மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில தேன்கனிக்கோட்டை, பர்கூர், அதுக்கப்புறமா ஒசூர் போன்ற பகுதிகள், தருமபுரியில பாலக்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் கனமழையானது உள் மாவட்டங்களிலும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே உள் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் கனமழையானது நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் பகுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். மாலை நேரங்களில் நீங்கள் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற பகுதிகளில் சில நேரங்களில் அந்த மிதமான மழை மட்டுமாவது குறைஞ்சபட்சம் பதிவாகும். சில இடங்களில் கனமழையும் நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். ஆகவே உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிகச்சிறப்பான மழை பொழிவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். சில பகுதிகளில் கனமழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் நமக்கு பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் எதிர்பாருங்க.
டெல்டா மாவட்டத்தில் சில இடங்கள்ல கனமழை கண்டிப்பாக இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம், குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். அறந்தாங்கி, இலுப்பூர், பொன்னமராவதி போன்ற ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள், துறையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தாத்தியாங்கர்பேட்டை, மணப்பாறை போன்ற பகுதிகளெல்லாம் அவ்வப்போது பரவலாக நமக்கு மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் சில நேரங்களில் எதிர்பார்க்க முடியும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகையில் மிதமானதுலேருந்து கனமழையும், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர்ல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஆகவே தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம மிக தெளிவாக நம்ம கேட்டிருந்தோம். அடுத்ததாக வரக்கூடிய நாட்களிலும் இடைவிடாத அந்த மிதமானது முதல் கனமழைங்கிறது தமிழ்நாட்டில் தொடர்ந்து பதிவாகும். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலும் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள், ஒரு இடங்கள் இரண்டு இடங்கள் கிடையாது, நிறைய பகுதிகளில் இந்த கனமழையானது நிச்சயமாக இருக்கும். பல மாநிலங்களிலும் இந்த தென்மேற்கு பருவமழையானது கண்டிப்பாக தீவிரமடையும். ஏற்கனவே நமக்கு பல பகுதிகளில் இடைவிடாத கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இதே போலவே நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இடைவிடாத மழை பொழிவு பல்வேறு மாநிலங்களிலும் நிச்சயமாக நமக்கு வந்து கொட்டி தீர்த்துரும். ஆகவே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருங்க. மழையானது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கு. இது ஒரு ஆரம்பம்தான். கன முதல் மிக கனமழைங்கிறது அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதங்கள்லாம் இன்னும் தீவிரமான மழை பொழிவு நம்ம வந்து சந்திக்க போகிறோம். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க போது, வடகிழக்கு பருவமழை டிசம்பர், ஜனவரி, பொங்கல் வரைக்குமே, அடுத்த வருடம் நமக்கு பொங்கல் வரைக்குமே கூட இந்த வடகிழக்கு பருவமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இடைவிடாத மழை பொழிவையும் நம்ம அதிகளவு நம்ம தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. காலை மற்றும் மாலை நேரங்களில் உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.